Hi everyone, welcome to Yelithil Hindi. என் பேர் உமா. வாரம் ஒரு வினைச்சொல் சீரீஸில் இந்த வாரம் புரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் என்ன வேர்டு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஹிந்தியில் புரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு samajhna அப்படிங்கிற வேர்டு இருக்குது. புரிந்து கொள்வது samajhna. அதே புரிய வைப்பது, விளக்குவது, இதுக்கு samjhaana அப்படிங்கிற வேர்டு. புரிந்து கொள்வது samajhna, விளக்குவது அல்லது புரிய வைப்பது அப்படிங்கிறதுக்கு samjhaana. சமஜுங்கிறது ரூட் வேர்டு. அதுக்கு கான்ஜுகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சம்ஜா, சம்ஜி, சமஜ்தா, சமஜ்தி, சம்ஜாओ, சம்ஜாயி, சம்ஜாயா, சம்ஜேகா, சம்ஜேகி. இதெல்லாம் first person, second person, third பர்சனுக்கு தகுந்த மாதிரியும் ஆண் பால் பெண் பாலுக்கு தகுந்த மாதிரியும் இந்த கான்ஜுகேஷன்ஸ் எல்லாம் மாறுபட்டு வரும். ரொம்ப கிராமருக்குள்ளே போகாமல் சென்டென்சஸ் மூலமாக இதை புரிஞ்சுக்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள், எனக்கு புரிகிறது. மே சமஜ் ரஹா ஹூம். மே அப்படின்னா நான், சமஜ் ரஹா ஹூம் அப்படின்னா புரிகிறது. சமஜ்னானா புரியுறது, சமஜ் ரஹா ஹூம் புரிகிறது. இப்போ இந்த இடத்துல யாராச்சும் நம்ம கம்ஃபர்ட் பண்ணுறோம், ஒரு ஆறுதல் சொல்லும்போது புரியுதுங்க, அந்த சமயத்துலேயே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம், மே சமஜ் ரஹா ஹூம். அல்லது லிட்ரலாகவும் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லி மே சமஜ் ரஹா ஹூம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது எனக்கு விஷயம் புரியல, முஜே பாத் சமஜ் நஹி ஆ ரஹி. முஜேனா எனக்கு, பாத் இந்த இடத்துல விஷயம், samajhna அப்படின்னா புரியறது, சமஜ் நஹி ஆ ரஹி அப்படின்னா புரிய மாட்டேங்குது, எனக்கு விஷயம் புரியலை. முஜே பாத் சமஜ் நஹி ஆ ரஹி ஹை, முஜே பாத் சமஜ் நஹி ஆ ரஹி அல்லது முஜே பாத் சமஜ் நஹி ஆ ரஹி ஹேன்னு கூட நம்ம சொல்லலாம். முஜே பாத் சமஜ் நஹி ஆ ரஹி ஹை. அடுத்தது நீங்கள் சொன்னது எனக்கு புரிஞ்சுது. மே ஆப்கி பாத் சமஜ் கயா. மேனா நான், ஆப்கி அப்படின்னா உங்களுடைய, பாத் அப்படின்னா விஷயமோ இல்லை பேச்சோ, சமஜ் கயா அப்படின்னா புரிஞ்சுட்டேன். மே ஆப்கி பாத் சமஜ் கயா. இந்த கயாங்கிற வேர்டு பாஸ்ட் டென்ஸை குறிக்கிற மாதிரி புரிஞ்சுட்டேன். மே ஆப்கி பாத் சமஜ் கயா, நீங்கள் சொன்னது எனக்கு புரிஞ்சுது. அதைவே நம்ம லிட்ரலாக டிரான்ஸ்லேட் பண்ணல, இந்த இடத்துல உங்கள் பேச்சு எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு நம்ம ஹிந்தியில் சொல்கிறோம். மே ஆப்கி பாத் சமஜ் கயா. புரிந்து கொள்ள முயற்சி செய், சமஜ்னே கி கோஷிஷ் கரோ. samajhna அப்படிங்கிற வேர்டை நம்ம அப்படியே எடுத்திருக்கோம். samajhna கூட கி வரும்போது சமஜ்னே கி கோஷிஷ்னா முயற்சி, கரோனா செய், கோஷிஷ் கரோ முயற்சி செய், சமஜ்னே கி கோஷிஷ் கரோ. கோஷிஷ்ங்கிறது பெண்பால் வார்த்தை, அதனால தான் சமஜ்னே கி அப்படின்னு வரும். சமஜ்னே கி கோஷிஷ் கரோ.
அவனை புரிந்து கொள்வது கடினம். உசே samajhna முஷ்கில் ஹை. உசே அப்படின்னா அவனை, samajhna அப்படின்னா புரிந்து கொள்வது, முஷ்கில் ஹை முஷ்கில்னா கஷ்டம், கடினம். முஷ்கில் ஹை அவனை புரிஞ்சுக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உசே samajhna முஷ்கில் ஹை. இந்த இடத்துல சமஜ்னாவை அப்படியே யூஸ் பண்ணியிருக்கிறோம். உசே samajhna முஷ்கில் ஹை. அவன் தன் தவறை உணர்ந்தான். உஸ்னே அப்னி கலத்தி சமஜ்லி. உஸ்னே அப்படின்னா அவன், அப்னி கல்தி, அப்னி அப்படின்னா தன்னுடைய, கல்தினா தவறு, அப்னி கல்தி தன்னுடைய தவறை, சமஜ்லி அப்படின்னா உணர்ந்துட்டான். உஸ்னே அப்னி கலத்தி சமஜ்லி. இந்த இடத்துல சமஜ்னா உணர்றது. உனது பொறுப்புகளை புரிந்துகொள். அப்னி ஜிம்மேதாரியோ கோ சம்ஜோ. அப்னி அப்படின்னா உன்னுடைய, தன்னுடைய, ஜிம்மேதாரி அப்படின்னா பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். ஜிம்மேதாரியோ கோ பொறுப்புகளை, சம்ஜோனா புரிஞ்சுக்கோ, ரெஸ்பான்சிபிலிட்டிஸை புரிஞ்சுக்கோ. Understand your responsibilities. அப்னி ஜிம்மேதாரியோ கோ சம்ஜோ. அப்னி ஜிம்மேதாரியோ கோ சம்ஜோ. இந்த இடத்துல சம்ஜோ அப்படின்னு யூஸ் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் சொன்னது எனக்கு புரியலை. மே ஆப்கி பாத் சம்ஜா நஹி. மேனா நான், ஆப்கி பாத் அப்படின்னா நீங்கள் சொன்னது, உங்களுடைய பேச்சு, சம்ஜா நஹி அப்படின்னா புரியலை. மே ஆப்கி பாத் சம்ஜா நஹி. இந்த இடத்துல இது ஆண் சொல்கிற மாதிரி சம்ஜா நஹி அப்படிங்கிறது. பெண்ணாக இருந்ததுன்னா மே ஆப்கி பாத் சம்ஜி நஹி. இந்த ஆப் கூட கீ வர்றது பாத் பெண் பாலுங்கிறதுனால தான் ஆப் கீன்னு வருது. மே ஆப்கி பாத் சம்ஜா நஹி அல்லது சம்ஜி நஹி. என் உணர்வுகளை புரிந்துகொள். மேரி பாவனாவுக்கோ சம்ஜோ. நம்ம முன்னாடி நிற்கிறவங்க கிட்ட நம்ம சொல்லும்போது இந்த சம்ஜோ அப்படின்னு ஓல முடியிற மாதிரி தான் மேக்ஸிமம் வரும். மேரி அப்படின்னா என்னுடைய, பாவனா அப்படின்னா உணர்வு. இதையவே நம்ம பன்மையாக யூஸ் பண்ணும்போது பாவனாவோ கோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உணர்வுகளை அப்படின்னு சொல்கிறதுக்கு பாவனா கோன்னு சொல்லாமல் பாவனாவோ கோ. சம்ஜோனா புரிந்துகொள். மேரி பாவனாவோ கோ சம்ஜோ. அடுத்தது அவனுக்கு விளக்குவது பயனற்றது. உசே samjhana பேகார் ஹை. உசே அப்படின்னா அவனை, அவனுக்கு, samjhana அப்படின்னா விளக்குவது, புரிய வைக்கிறது, பேகார் அப்படின்னா வேஸ்ட்டு அப்படிங்கிற அர்த்தம், யூஸ்லெஸ். அவனை புரிய வைக்கிறது பயனற்றது. உசே samjhana பேகார் ஹை. அவனை புரிய வைக்க புரிய வைக்கவே முடியாது. It's useless. அவனை may to make him understand is வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இது. உசே samjhana பேகார் ஹை. யாராவது அவனுக்கு புரிய வைங்க. கொய் உசே சம்ஜாओ. கொய் அப்படின்னா யாராவது, உசே அவனை, அவனுக்கு, சம்ஜாओ அப்படின்னா புரிய வைங்க. samajhna அப்படின்னா புரியறது, சம்ஜாओ அப்படிங்கும்போது புரிய வைங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். நம்ம யாரோ கிட்ட சொல்கிறோம் கொய் உசே சம்ஜாओ அப்படின்னு, அதனால தான் இந்த ஓல முடியறது. கோய் உசே சம்ஜாओ, யாராவது அவனுக்கு புரிய வைங்க. கொய் உசே சம்ஜாओ. இந்த கடினமான கேள்வியை நான் உனக்கு விளக்குகிறேன். मैं तुम्हें ये मुश्किल सवाल समझाता हूँ. मैं நான், தும்ஹே அப்படின்னா உனக்கு, ஏ இந்த, முஷ்கில் அப்படின்னா கடினமான, சவால்னா கொஸ்டின் கேள்வி, சம்ஜாத்தா ஹூம் அப்படின்னா புரிய வைக்கிறேன், விளக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மே தும்ஹே ஏ முஷ்கில் சவால் சம்ஜாத்தா ஹூம். இந்த தும்ஹே வர்ற இடத்துல நீங்கள் தும்கோ அப்படிங்கிறது அதிகமாக யூஸ் பண்ணணுங்கிறது இல்லை. மே கூட முஜேன்னு வரும், தும் கூட கோ சேர்த்துனா தும்ஹேன்னு நம்ம சொல்லணும். ஸோ தும்கோன்னு சொல்லாமல் தும்ஹேன்னு சொல்லி பழகிக்கோங்க. மே தும்ஹே ஏ முஷ்கில் சவால் சம்ஜாத்தா ஹூம். உனக்கு விளங்கு வை விளங்க வைப்பதற்குள் களைத்து விட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு மே சம்ஜா சம்ஜாக்கர் தக் கை. இது லிட்ரல் டிரான்ஸ்லேஷன் வராது. அதாவது உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள எனக்கு ரொம்ப நான் டயர்ட் ஆகிட்டேன், I'm fed up of making you understand அப்படிங்கிறதுக்கு மே சம்ஜா சம்ஜாக்கர் தக் கை. மேனா நான், சம்ஜா சம்ஜாக்கர் அப்படின்னா சொல்லி சொல்லி புரிய வச்சு வச்சு, தக் கை அப்படின்னா டயர்ட் ஆகிட்டேன், களைத்து விட்டேன். மே சம்ஜா சம்ஜாக்கர் தக் கை, இது ஒரு பெண் சொல்கிறது. ஆணாக இருந்ததுன்னா மே சம்ஜா சம்ஜாக்கர் தக் கயா. எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் இந்த இடத்துல வராது. அதாவது திரும்ப திரும்ப சொல்லி உன்னை புரிய வைக்க பார்த்தேன், ஆனால் எனக்கு தான் டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு மே சம்ஜா சம்ஜாக்கர் தக் கை. அடுத்தது, நான் நிறைய விளக்கினேன் ஆனால் அவள் ஒப்புக்கொள்ளவில்லை. मैंने बहुत समझाया वो नहीं मानी. मैंने நான், बहुत நிறையா, சம்ஜாயா அப்படின்னா விளக்கினேன், புரிய வைக்க பார்த்தேன், வோ அவள், நஹி மானி அப்படின்னா அவள் ஒப்புக்கொள்ளவில்லை, அவள் அதைய ஏற்றுக்க மாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்கிறதுக்கு मैंने बहुत समझाया நான் நிறைய விளக்கினேன், वो नहीं मानी ஆனால் அவ ஒப்புக்கொள்ளவில்லை. मैंने बहुत समझाया पर वो नहीं मानी அப்படின்னு கூட பர் கூட சேர்த்திக்கலாம், சேர்த்தாம கூட சொல்லலாம். मैंने बहुत समझाया वो नहीं मानी. இப்போ ஏன் அவளை புரிய வைக்க முடியல அப்படின்னு நம்ம கேட்கும் கேட்குறோம் சில சமயம். அப்போ நம்ம சொல்லுவோம் मैंने बहुत समझाया वो नहीं मानी. இதன் முக்கியத்துவத்தை அவன் புரிந்து கொள்வானா?
क्या वो इसकी अहमियत समझेगा? கியாங்கிறது கேள்வி வார்த்தை, அது அது இல்லாமல் கூட நம்ம கேள்வி இருக்கிற டோனில் கேட்கலாம். வோ அவன், இஸ்கி இதனுடைய, அஹமியத் அப்படின்னா முக்கியத்துவம், அது இம்பார்ட்டன்ஸ், சம்ஜேகா புரிந்து கொள்வானா, वो इसकी अहमियत समझेगा அப்படின்னு கூட கேள்வியாக கேட்கலாம். क्या वो इसकी अहमियत समझेगा அப்படின்னும் கேட்கலாம். ஸோ அவன் இதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்குவானா, क्या वो इसकी अहमियत समझेगा. இந்த இடத்துல சம்ஜேகான்னு வருது. இந்த கா கே கி வர்றதெல்லாம் ஃப்யூச்சர் டென்ஸை குறிக்கிற மாதிரி இருக்குது. அவன் புரிஞ்சுக்குவானா அப்படின்னு கேட்கறதுக்கு. क्या वो इसकी अहमियत समझेगा, क्या वो इसकी अहमियत समझेगा. காலப்போக்கில் நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்வாய். समय आने पर तुम सब समझ जाओगे. சமயனா நேரம், ஆனானா வர வர்றது. சமய ஆனே பர் அந்த நேரம் வரும்போதெல்லாம், நேரம் வரும்போது, தும் நீ, சப் எல்லாத்தையும், சமஜ் ஜாவோகே அப்படின்னா புரிஞ்சுக்குவ. காலப்போக்கில் அப்படிங்கிறதுக்கு சமய ஆனே பர். இப்போது நம்ம அது லிட்ரலாக பார்க்க போனால் நேரம் வரும்போது அப்படிங்கிற அர்த்தத்தெலாம் வரும். சமய ஆனே பர் அப்படிங்கிறதுக்கு தும் நீ, சப் சமஜ் ஜாவோகே எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவ. இப்போ சமஜ் ஜாவோகே அப்படின்னு கேல முடியும் போது சமஜ் ஜாவோகே அப்படின்னு அது ஃப்யூச்சர் டென்ஸை குறிக்குது. சமய ஆனே பர் தும் சப் சமஜ் ஜாவோகே. அடுத்தது, நான் உன்னை என் நண்பனாக கருதினேன். मैं तुम्हें अपना दोस्त समझता हूँ. மேனா நான், தும்ஹே மறுபடியும் தும்கோன்னு சொல்லாமல் தும்ஹேன்னு சொல்லி பழகிக்கங்க. அப்னா தன்னுடைய, தோஸ்த்னா நண்பன், சமஜ்தா ஹூம் அப்படின்னா இந்த இடத்துல கருதுகிறேன், புரியறேன் அப்படிங்கிற அர்த்தம் வராது. இந்த இடத்துல நினைக்கிறேன், நான் உன்னைய ஃப்ரெண்டாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே தும்ஹே அப்னா தோஸ்த் தன்னுடைய நண்பனா நினைக்கிறேன், சமஜ்தா ஹூம். ஸோ தும்ஹே அப்படின்னு நான் ஏன் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னா, தும்கோங்கிறது கொஞ்சம் கொலோக்கியலாக இருக்கும், சில ரீஜன்ஸில் தான் அந்த மாதிரி பேசுவாங்க. பட் நார்மலாக மே தும்ஹே அப்னா தோஸ்த் சமஜ்தா ஹூம். அவன் தன்னை ரொம்ப புத்திசாலின்னு நினைக்கிறான். वो खुद को बहुत होशियार समझता है. வோனா அவன், खुद को அப்படின்னா தன்னை, அவங்களவே செல்ஃப் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த खुद. खुद को தன்னை, பஹத் ரொம்ப, ஹோஷியார்னா கிளவர் புத்திசாலி, சமஜ்தா ஹை அப்படின்னா நினைக்கிறான், இந்த இடத்துலையுமே நினைக்கிறாங்கிற அர்த்தத்தில் தான் வரும். वो खुद को அவன் தன்னை, பஹத் ஹோஷியார் சமஜ்தா ஹை ரொம்ப புத்திசாலின்னு நினைக்கிறான். वो खुद को बहुत होशियार समझता है.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி கண்டிப்பாக சொல்லுங்கள். அது போக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஹை பாயிண்ட்ஸும் கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் ஹிந்தி தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நான் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.